வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரே ஒரு பாயிண்ட் வந்து போதுங்க, Mumbai Indians அணி வந்து இந்த முறை வந்து கப்பு வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சோப்ரா பார்த்தீங்கன்னா Mumbai Indians அணியினுடைய மைனஸை சுட்டி காமிச்சு பேசியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து இந்த விஷயத்தில் மும்பையை விட ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. மும்பை பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 1-2 சீசனாக வந்து ரொம்ப மோசமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. 5 முறை வந்து கப்பு வாங்கின ஒரே அணியாக மும்பை தான் வந்து இருந்தாங்க. ஆனால் கடந்த முறை சிஎஸ்கே ஜெயிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவும் 5 முறை வந்து கோப்பையை வந்து வாங்கிட்டாங்க. அப்போ வந்து ரெண்டு அணிகளுமே வந்து 5-5 முறை கோப்பையை வாங்கின காரணத்தினால இந்த சீசனில் வந்து யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கு. அந்த மாதிரி சூழலில் Mumbai Indians அணியில் சுழல் பந்து வீச்சு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு ஆகாஷ் சோப்ரா வந்து சொல்லியிருக்காரு. அவங்கக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து குமார் கார்த்திகேயா மற்றும் பியூஷ் சாவ்லா இவங்க 2 பேர் தான் வந்திருக்காங்க. இப்போ இவங்க 2 பேரை தான் அவங்க பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. இதில் சாவ்லாவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் வயசாயிருச்சு. இன்னொரு புறம் வந்து குமார் கார்த்திகேயாவுக்கு வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. ஸோ அந்த வகையில் எடுத்துக்கிட்டோம்னா மும்பையுடைய சுழல் பந்து வீச்சு வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறது. கண்டிப்பாக அந்த அணி வந்து ஃபைனலில் ஜெயிக்க முடியாது, பிளே ஆஃப் வரைக்கும் வந்து போக முடியாது அப்படிங்கிறதான் வந்து காட்டுது. இன்னொரு புறம் இந்த விஷயத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் வந்து அஸ்வின் வந்து இருக்காரு, அதேமாதிரி சஹால் இருக்காரு, ஆடம் ஜாம்பா, இவங்க 3 பேர் வந்திருக்காங்க. பட் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா 3 பேரையும் ஒன்றா டீம் ஸ்குவாடில் இருக்கிற மாதிரி பிளேயிங் லெவனாக அவங்களால வந்து செட் பண்ண முடியல. அதை மட்டும் கரெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஈஸியாக வந்து கப்பு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆகாஷ் சோப்ரா வந்து பேசியிருக்காரு. நன்றி.